வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸோட முக்கியமான இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் தான் பார்க்குறோம். ஸோ எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் நம்ம செகண்ட் டேர்மில் மட்டும்தான் வந்து கொடுத்துருந்தாங்க பொருளியல் ஒரு அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு வீடியோவாக நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட். ஸோ செவன்த் ஸ்டாண்டர்டில் வந்து ரெண்டு டேர்மில் கொடுத்துருப்பாங்க. ஸோ உற்பத்தியும் வரியும் அதன் முக்கியத்துவம் அப்படிங்கிற இந்த ரெண்டு பாடம் தான். ஸோ அந்த ரெண்டு பாடம் பார்த்துட்டோம்னா செவன்த் ஸ்டாண்டர்டில் உள்ள எக்கனாமிக்ஸ் டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இது எல்லாமே சமச்சீர் புக்கில் உள்ள நோட்ஸ் தான். ஸோ அதில் எது எதெல்லாம் இம்பார்ட்டண்டாக இருக்கோ அதை வந்து நான் உங்களுக்கு ஒன்லைனர் மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க இது எல்லா எக்ஸாமுக்கும் படிக்கலாமானா, எஸ், எல்லா எக்ஸாமுக்குமே நீங்கள் வந்து எக்கனாமிக்ஸ் டாபிக் இருக்கிறதுல அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி. ஓகேவா? ஸோ உற்பத்தி அப்படிங்கிறது செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் டேர்மில் வரக்கூடிய எக்கனாமிக்ஸ் டாபிக். ஃபர்ஸ்ட் உற்பத்தினா என்ன, அதுக்கான டெஃபினிஷன் என்னன்னு சொன்னீங்க அப்படின்னா நுகர்வோரின் பயன்பாட்டுக்காக மூலப்பொருளையும் மூலப்பொருள் அல்லாதவற்றையும் ஒன்றிணைத்து ஒரு பொருளை உருவாக்கும் செயல். நுகர்வோர்னா யாரு? பொருளை வாங்குறவங்க, நம்மள மாதிரி ஆளுங்க. ஓகேவா? ஸோ நம்ம தான் கன்சியூமர்ஸ். நம்ம வந்து பயன்படுத்தணுங்கிறதுக்காக என்னென்ன பொருட்கள்லாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே மூலப்பொருளை வச்சு, அதாவது எது எந்த பொருள்ல இருந்து கிடைக்குதோ அதான் சோர்ஸ், அந்த பொருளை வச்சு, இல்லை அப்படின்னா அந்த மூலப்பொருள் இல்லாதவற்றை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு பொருளை உருவாக்குறாங்க. இப்போ ஒரு ட்ரெஸ் தயாரிக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ வேலை பார்க்குறாங்க. ஸோ அது எல்லாத்தையும் தயாரிச்சு தயாரிக்க ஒரு பொருளை உருவாக்கக்கூடிய செயல் தான் உற்பத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பயன்பாட்டின் வகைகள் மூணு வகையா பிரிக்கிறாங்க. வடிவம் வடிவம் இடம், காலம், இது மூணை பொறுத்து. ஓகேவா? வடிவத்தை பொறுத்து அப்படின்னா என்னன்னா பருத்தியை வந்து ஆடையா சேஞ்ச் பண்றது, அதோட வடிவத்தையே மாத்துறது. இடம்னா என்னன்னா இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரிசியை கொண்டு போய் கேரளால விற்கிறது, இல்லைன்னா கர்நாடகால இருக்க அரிசியை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல விற்கிறது. ஸோ அந்த மாதிரி இடத்துல தகுந்தாப்புல உற்பத்தி செய்யறது, அதை வந்து விற்கிறது. காலம்னா என்னன்னா உணவுப் பொருளை சேமிக்கிறது, அதாவது இப்போ ஒரு உணவு தானியங்களை அறுவடை செஞ்சு அதை இன்னும் ஃபியூச்சருக்காக சேமிச்சு வைக்கிறது. ஸோ இதுதான் வந்து பயன்பாட்டின் வகைகள். அடுத்து இந்தியாவில் என்ன மாதிரியான பொருளாதார நிலை காணப்படுகிறது? இது வந்து எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கலப்பு பொருளாதார நிலை வந்து காணப்படுகிறது. இது இதுல அது மட்டும் இல்லாம கலப்பு பொருளாதார நிலைன்னா என்னன்னா நம்ம தனியார் துறையும் பொதுத்துறையும் இந்த ரெண்டு நிறுவனங்களும் ஒன்றா இணைஞ்சு செயல்படுறது தான் வந்து கலப்பு பொருளாதார நிலை. ஸோ அப்போ கேட்கலாம், இந்தியாவில் என்ன மாதிரியான பொருளாதார நிலை காணப்படுது அப்படின்னா கலப்பு பொருளாதார நிலை. அடுத்து உற்பத்தியோட வகைகள் பார்த்தீங்கன்னா மூன்று நிலை இருக்கு. முதன்மை நிலை, இரண்டாம் நிலை, முன் மூன்றாம் நிலை. நம்ம எப்படி தொழில்கள்ல பார்த்தோமோ அதே மாதிரி உற்பத்திலையும் மூன்று நிலைகள் இருக்கு. அந்த மூன்று நிலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் முதல் நிலை உற்பத்தி இல்லைன்னா வேளாண் துறை உற்பத்தி அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளை டைரக்டா பயன்படுத்தி செய்கின்ற செயல்பாட்டுக்குட்பட்ட நிலை தான் வந்து முதல் நிலை உற்பத்தி. ஸோ முதல் நிலை எப்பயுமே மோஸ்ட்லி எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா வேளாண்மை துறையை பேஸ் பண்ணி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறது, வனங்களை பாது காடுகளை பாதுகாக்கிறது, சுரங்க தொழில், எண்ணெய் வளங்களை பிரித்தல், இது எல்லாமே முதன்மை நிலை உற்பத்திக்கு எடுத்துக்காட்டு. சரி, இரண்டாம் நிலை அப்படிங்கிறது என்னன்னா தொழில்துறை. எப்படி வந்து நம்ம தொழில்களில் பார்த்தோமோ அதே மாதிரிதான் இங்கேயும் இரண்டாம் நிலை உற்பத்தி என்பது அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் முதல் நிலை உற்பத்தி பொருளை மூலப்பொருளா வச்சு புதிய பொருட்களை உற்பத்தி செய்யறது, அதுதான் வந்து இரண்டாம் நிலை உற்பத்தி. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பொறியியல், கட்டுமானத்துறை, பருத்தி தொழிற்சாலைகள், இது எல்லாமே. அடுத்து மூன்றாம் நிலைத்துறையை வந்து நம்ம சேவைத்துறை அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்த ரெண்டு ஸ்டேஜ்லையும் மேலே பார்த்தோம் இல்லையா, முதன்மை நிலை, இரண்டாம் நிலை, இது ரெண்டுலையும் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை அதை சேகரித்து வேறொரு இடத்துக்கு பரிமாற்றம் செய்து வணிகம் செய்வது அப்படிங்கிறதான் வந்து மூன்றாம் நிலை உற்பத்தியில வரும். எக்ஸாம்பிள் இதுக்கு இன்னொரு பேர் வந்து சேவைத்துறை. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வாணிகம், வங்கி, பேங்க்கு, காப்பீடு, போக்குவரத்து, செய்தி தொடர்பு, சட்டம், நிர்வாகம், கல்வி, உடல்நல பாதுகாப்பு போன்ற அரசு துறை நிறுவனங்கள் எல்லாமே இந்த மூன்றாம் நிலை உற்பத்தி சேவைத்துறையில வந்துருவாங்க. அடுத்து நம் நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில பெரிய பங்கு வகிக்கக்கூடிய இந்த மேலே பார்த்த மூணு துறையிலையும் எந்த துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவைத்துறை. இதை வந்து மூன்றாம் நிலை உற்பத்தின்னு சொல்றோம். ஸோ இதுவும் எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின். நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில பெரும்பங்கு வகிக்கப்படுபவை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சேவைத்துறை. ஒரு பொருளோட உற்பத்திக்கு உதவுகிற காரணிகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலம், உழைப்பு, முதலீடு, இதெல்லாம் சேர்ந்ததான் வந்து ஒரு ஒரு பொருளை உற்பத்தி செய்யறதுக்கான காரணிகளா இருக்கு. எக்ஸ்ட்ராவா ஒரு காரணி இருக்கு. நான்காவதாக இருக்கக்கூடிய காரணி என்னன்னு பார்த்தீங்கன்னா அமைப்பு. அமைப்புனா என்ன? அமைப்பு இல்லைன்னா நிர்வாக நிறுவனம் அப்படின்னு சொல்றோம், ஒரு ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுனா என்னன்னா உற்பத்தி செய்வதற்கு பொறுப்பு ஏற்கும் காரணி. ஓகேவா? ஒரு உற்பத்தி செய்யறது அதை விற்கிறதுக்கான பொறுப்பு வந்து இந்த அமைப்புக்கு தான் இருக்கும். அடுத்து நிலத்தின் அழிப்பு என்றும் மாறாததாக அழிவற்றதாக உள்ளது. நம்ம இங்க சொன்னோம் இல்லையா, இந்த உற்பத்திக்கு உதவுகின்ற காரணிகளை ஃபர்ஸ்ட் நிலம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இந்த நிலம் கொடுக்கக்கூடியது வந்து அதோட பங்களிப்புங்கிறது எப்பயுமே மாறாது, அழியாது. நிலம் வந்து அழியவே அழியாது இல்லையா? ஸோ அதான் இங்க சொல்லியிருக்காங்க. பண்டங்களை உற்பத்தி செய்திட முக்கிய காரணி. ஒரு பொருளை உற்பத்தி செய்யணும்னா நிலம் வேணும். நிலம் இருந்தா தான் நம்மளால விவசாயம் பண்ண முடியும். ஸோ அதான் இங்க சொல்லியிருக்காங்க காரணி வந்து நிலம் அப்படின்னு. எங்கெல்லாம் நிலத்தின் ம மதிப்பு குறைவாக இருக்கிறதோ அங்கெல்லாம் பற்றாக்குறையை பொறுத்தே உற்பத்தி செய்யும் பொருள் சந்தையில் விலை பெறுகிறது. ஒரு பொருள் வந்து ஆஹ் எந்த இடத்துல இருந்து வருது அப்படிங்கிறத பொறுத்தும் அதோட விலை வந்து மாறுது அப்படின்னு சொல்றாங்க. எங்கெல்லாம் நிலத்தின் மதிப்பு குறைவாக இருக்கிறதோ அங்கெல்லாம் பற்றாக்குறையை பொறுத்தே உற்பத்தி செய்யும் பொருள் சந்தையில் விலை பெறுகிறது. அடுத்து ரொம்ப முக்கியமானது, இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, பொருளியலின் தந்தை யாரு அப்படின்னா ஆடம் ஸ்மித். ஓகேவா? ஸோ இவர் ரெண்டு நூல் எழுதியிருப்பாரு. அந்த ரெண்டு நூலும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை, நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும். இந்த இந்த ரெண்டு புக்கும் தான் வந்து என்னது பொருளியல் தந்தையான ஆடம் ஸ்மித் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. அண்ட் இந்த நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணியும், அதுல எந்த முறையை பத்தி சொல்லியிருப்பாரு அப்படின்னா வேலை பகுப்பு முறையை பத்தி சொல்லியிருப்பாரு. ஓகேவா? ஒரு ட்ரெஸ் தயாரிக்கணும் அப்படின்னா ஒரு ட்ரெஸ் தயாரிக்கணும்னா அந்த ட்ரெஸ்ஸை கட் பண்றதுக்கு ஒரு செஷன் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அதை தைக்கிறதுக்கு ஒரு செஷன் இருக்கும், அதை பேக் பண்றதுக்கு ஒரு செஷன் இருக்கும், அதை விற்கிறதுக்கு இன்னொரு செஷன் இருக்கும்னு சொல்லி இப்படி ஏகப்பட்ட பேர் சேர்ந்து தான் ஒரு பொருளை உற்பத்தி செய்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து வேலை பகுப்பு முறை அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த முறை வந்து நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஒரு ஆய்வு அப்படிங்கிற புத்தகத்துல இருக்கு. அடுத்து செல்வத்தை அடிப்படையாக கொண்ட செல்வ இலக்கணம். செல்வத்தை அடிப்படையாக கொண்ட செல்வ இலக்கணம் அப்படிங்கிறது ஆடம் ஸ்மித்தோட கோட்பாடு. ஓகேவா? அடுத்து செல்வத்தை உற்பத்தி செய்வதற்காக ஒதுக்கப்பட்ட செல்வம் அப்படிங்கிறது மூலதனமா இருக்கும். செல்வத்தை உற்பத்தி செய்யறதுக்காக ஒரு பணம் வச்சிருப்போம் இல்லையா, அதுதான் மூலதனம். இயற்கையின் கொடை தவிர்த்த வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களே மூலதனம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மார்ஷல். அதாவது நமக்கு இயற்கை கொடுக்கிறது தவிர மற்ற வேற ஒரு பொருட்கள்ல இருந்தா நமக்கு வருமானம் வருது அப்படின்னா அந்த இதுதான் வந்து மூலதனம் அப்படின்னு மார்ஷல் அவர்கள் சொல்லியிருக்காரு. மூலதனத்தோட வடிவங்கள் வந்து மூன்று வடிவங்களா இருக்கு. பரும பொருள் மூலதனம், அதாவது பொருள் சார்ந்த மூலதனம், இயந்திரம், கருவி, கட்டிடம், இதுக்காக நம்ம செலவழிக்கிறது. அடுத்து பண மூலதனம், பணவியல் வளங்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது பேங்க்ல போய் வைக்கிறது, பங்கு வாங்குறது, பத்திரம் வாங்குறது எல்லாமே பண மூலதனம். மனித மூலதனம் என்பது மனித திறன் வளங்கள், அதாவது நமக்கு கல்வி கொடுக்கிறது, பயிற்சி அளிக்கிறது, சுகாதாரத்துல முதலீடு செய்யறது, இது எல்லாமே மனித மூலதனம் அப்படின்னு சொல்றோம். இதுதான் வந்து மூலதனத்தோட வடிவங்கள். அடுத்து தொழில் முனைவோர், என்டர்பிரனர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ என்டர்பிரனர் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து தொழில் அமைப்பாளர் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சமுதாய மாற்றம் காணும் முத முகவர் அப்படின்னு. ஸோ இது எல்லாமே தொழில் முனைவர் முனைவோருக்கான வேறொரு பெயர்கள். தொழில் முனைவோர்னா என்னன்னா பல உற்பத்தி காரணிகளை ஒருங்கிணைத்து செயல்படக்கூடியவங்க தான் தொழில் முனை முனைவோர், என்டர்பிரனர் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த உற்பத்தி அப்படிங்கிற பாடம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்ம் நினைக்கிறேன். எஸ், தேர்ட் டேர்ம் தேர்ட் டேர்ம்ல வரியும் அதன் முக்கியத்துவம் அப்படிங்கிற பாடம் இருக்குது, அதை அடுத்து பார்க்கலாம். ஸோ இது தொடர்ந்து பாருங்கள். சிக்ஸ்த்லேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் டாபிக்ஸ் தொடர்ந்து நம்ம போடலாம். ஸோ இதுக்கு தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.